சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இலங்கையில் பரபரப்பாக பேசப்படுகின்ற விஷயம், இலங்கையினுடைய பிரதமரும் கல்வி அமைச்சருமாக இருக்கிற கரணி அவர்கள் வந்து பதவி விலக வேண்டும் அப்படின்றது இப்போ பெரிய ஒரு பிரச்சனையில் வந்து நிற்கிறது. உங்களுக்கு ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கு, நிறைய பேர் தெரியாமல் இருக்கும். உண்மையில் கரணி அமரச சூர்யா அவர்கள் பதவி விலகுவாரா இல்லையா, அவர் பதவி விலகப்படுவாரா இல்லையா அப்படின்ற சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஆதரவு தாங்க. என்ன பிரச்சனைக்காக கரணி அமரசூரிய அவர்களுக்கு வந்து இப்போ பிரச்சனை வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், உங்களுக்கு ஒரு சிலர் தெரியாதவர்களுக்காக காரணத்தை சொல்லி விடுறேன். இலங்கையில் பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது இந்த கல்வி. நீங்கள் இங்கே புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்றவர்கள் தாயகத்துக்கு போனால் தெரியும், அங்கே இருக்கின்ற பெற்றோர்கள் ஓடி ஓடி பிள்ளைகளை படிப்பிக்கிறத பார்த்தால் அதுக்கு அது என்ன நடக்குதுன்றே விளங்கவில்லை. குறிப்பாக நகர பகுதிகள், அதாவது வந்து சென்ட்ரல் கொலிச்சோ, லேடிஸ் கொலிச்சோ, அல்லது வந்து சென்ட் ஜோன்ஸோ, அல்லது வந்து வேம்படியோ, அங்கே இப்போ அந்த பெரிய கல்லூரிகள் பக்கம் நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் அந்த பக்கத்தில் பிள்ளைகள் பாடசாலையால் விட்டு வெளியில் வருகின்ற பொழுது ஒரு பனிஸும் ஒரு பாலையும் கொடுத்துட்டு அடுத்த கிளாஸுக்கு அனுப்பி விடுவது, அல்ல டியூஷனுக்கு அனுப்புவதற்கு வெயிட் பண்ணி கொண்டிருப்பார்கள். அந்த டியூஷன் முடிஞ்ச உடனே அதுக்கப்புறமா அந்த டியூஷன் வாசலில் போய் நின்று கொண்டு அதில் ஒரு தண்ணியை கொடுத்து விட்டு அடுத்த டியூஷனில் கொண்டு போய் விடுகிறது. இப்படி வந்து தொடர்ச்சியாக இது பெரிய ஒரு பிரச்சனையில் இந்த கல்வி, இன்றைய கல்வி வந்து இருக்கிறது. இந்த கல்வி வந்து பார்த்தீங்கன்னா எப்போ இந்த கல்வி நடைமுறை புதிய கல்வி முறை வந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு இந்த கல்வி புதிய கல்வி கல்வி முறை வந்து மாற்றப்பட்டது. அப் அங்கிருந்து இங்கே வரைக்கும் இந்த கல்வி முறைமை அப்படியே தொடர்ச்சியாக இருக்கிறது. ஆனால் பெரிய ஒரு பிரச்சனையாக எங்களுடைய இலங்கையில் இருக்கின்ற, அது எங்களுடைய தமிழ் பிள்ளைகளை பெற்ற பெற்றோராக இருந்தாலும் சரி, அல்லது சிங்கள பெற்றோர்கள் முஸ்லீம்களாக இருந்தாலும் சரி, பெரிய ஒரு கல்வி சுமையாக இந்த கல்வி சுமை அங்கே இப்போ இருக்கிறது. இதில் குறிப்பாக இந்த டியூஷன் கொடுப்பவர்கள், அதாவது மாலை நேர வகுப்புகள் அல்லது வந்து பிரேத்திய வகுப்புகள் கொடுப்பவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதனை பெரிய ஒரு லாப நோக்கத்தோடு உருவாக்கி விட்டார்கள். அது மட்டும் இல்லாமல் கல்வியை வந்து ஒரு போட்டித்தன்மை உள்ள கல்வியாக்கி விட்டார்கள். அண்மையில் கூட சமூக ஊடகங்களில் பார்க்கின்ற பொழுது ஒரு நாலு வயசு பிள்ளைகள் அஞ்சு வயசு பிள்ளைகளுக்கு கொண்டு போய் ஞாயிற்றுக்கிழமை நேரத்தில் வந்து மத்தியானம் ஒரு மணிக்கு சாப்பாடு கொடுக்காமல் அங்கே வந்து வகுப்பு சொல்லி கொடுக்கின்ற பொழுது அந்த பகுதி பிரதேச சபை தவிசாளர் வந்து அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப் போவதாக அவர்களை வந்து வார்னிங் பண்ணி போட்டு போன விஷயம் வந்து சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக இந்த அஞ்சாம் அஞ்சாம் ஆண்டு ஸ்காலர்ஷிப்பை வந்து நோக்கமாக கொண்டு ஓடுகின்றவர்கள் ஒரு பக்கமாக இருக்கிறார்கள். அதை விட அந்த அஞ்சாம் ஆண்டு ஸ்காலர்ஷிப்பை விட இந்த முதலாம் ஆண்டு, ரெண்டாம் ஆண்டு, மூன்றாம் ஆண்டு படிக்கின்ற பொழுதே பிள்ளைகளுக்கான கல்வி சுமையை வந்து அளவுக்கு அதிகமாக சுமக்கின்ற நிலைமை இலங்கையில் காணப்படுறது. இது வந்து கல்வி சுமை வந்து வந்ததுக்கான அடிப்படை காரணம் இதை வந்து கல்வியை வந்து வியாபார நோக்கியமான வியாபாரத்தை வியாபாரத்தை நோக்கி அதை நகர்த்தியமை தான் இது பெரிய ஒரு பிரச்சனைக்கான காரணமாக அனைவராலும் பார்க்கப்படுகிறது. நாங்கள் புலம்பெயர் தேசங்கள்லேருந்து இலங்கைக்கு போயிருந்தாலும் எந்த ஒரு சொ சொந்தங்களோட ஒரு உறவுகளோட வந்து அங்கே இருக்கின்ற பெற்றோர்கள் பழகுவதற்கோ அல்லது நிற்பதற்கோ அஞ்சு சொண்டு பேசுவதற்கோ அவர்களுக்கு நேரமில்லை. யாரை பார்த்தாலுமே நாங்கள் வந்து பிள்ளையை டியூஷனுக்கு கொண்டு போக போகிறோம் அல்லது வந்து கிளாஸுக்கு விட வேணும், அங்கே கிளாஸுக்கு விடணும், இங்கே கிளாஸுக்கு விட வேணும் அப்படின்னு சொல்லி ஓடிக்கொண்டிருக்கார்கள். அதிகாலை நாலு மணிக்கு ஆரம்பமாகின்ற இந்த டியூஷன் கிளாஸ் இரவு ஒன்பது மணி, பத்து மணி, பதினோரு மணி, பன்னெண்டு மணி வரையும் தொடர்வதாகவும் சொல்லப்படுகிறது. எல்லாமே வந்து மீட்டரில் காசு. ஒவ்வொரு மணத்தியாலும் படிப்பிக்க வாத்தியாருக்கு வந்து காசு அப்படியே மீட்டரில் ஏறிட்டே இருக்கும். எத்தனை பிள்ளைகளை படிப்பிக்கிறாரோ அத்தனை பிள்ளைகளுக்குரிய காசுகள் வந்து மீட்டரில் ஏறிட்டு இருக்கும். அந்த வகையில் தான் இந்த கல்வி எங்களுடைய வடபகுதியில் இருக்கிறது. ஜனாதிபதி இந்த ஜனாதிபதி எலெக்ஷன் முடிஞ்ச உடனே ஜனாதிபதி இது சம்பந்தமாக, அதாவது இந்த கல்வி முறைமையை மாற்ற வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. இதனுடைய கல்வி அமைச்சராக இருப்பவர் வந்து ஹரிணி அமரசூரிய அவர்கள்லாம் வந்து கல்வி அமைச்சரும் அவர் தான் பிரதமருமாக இருக்கிறார். என்ன நடந்தது அப்படின்னு சொன்னால், இந்த பிள்ளைகளுக்கான பாலியல் கல்வியை வந்து புகட்ட வேண்டும் ஆறாம் வகுப்பிலே அப்படின்னு சொல்லி பாலியல் கல்வி சம்பந்தமான பாடத்திட்டத்தை கொண்ட கொண்டு வந்த பொழுது ஓரின பாலியல் சேர்க்கை, ஆணும் ஆணும் பெண்ணும் பெண்ணும், ஓரின பாலியல் சேர்க்கை சம்பந்தமான ஒரு பாடத்திட்டத்தை கொண்டு வந்த பொழுது அங்கே வந்து ஒரு ஆண் தனக்கு தேவையான ஓரின பாலின சேர்க்கையாளரையோ அல்லது ஒரு பெண் தனக்கு தேவையான ஓரின பாலின சேர்க்கையாளரை வந்து இணையத்தில் தேடுவதற்கான லிங்க், அதாவது உங்கள் எல்லாருக்குமே இந்த வெப்சைட் லிங்கை வந்து அந்த பாடப்புத்தகத்தில் பதிவேற்றி விட்டார்கள். இது சம்பந்தமாக வந்த பொழுதுதான் இது பெரிய ஒரு பிரச்சனையாக வந்தது. ஏற்கனவே இது சம்பந்தமாக வருகின்ற பொழுது பிக்குமார்கள்லேருந்து எல்லாருமே இதை வந்து தடை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி எங்களுடைய இலங்கை நாட்டுக்குள்ளே வந்து இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக வந்திருப்பதாகவும் சொல்லப்பட்டு இதனை எப்படியா தடை செய்ய வேணும்னு சொல்லி பெரிய ஒரு பிரச்சனைக்குள்ளே வந்து இது காணப்பட்டது. ஆனால் இப்போ வந்து இந்த கல்வி திட்டத்தை வந்து எப்படி இல்லாமல் செய்வது அல்லது இந்த கல்வி திட்டத்தை வந்து மாற்றி அமைப்பது, பழைய கல்வி திட்டத்தை எப்படி மாற்றி அமைப்பது வந்து பெரிய ஒரு பிரச்சனை இருக்கின்ற பொழுது அது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சுமையாகவும் இருக்கிறது மட்டுமில்லாமல் இதனால் அரசாங்கத்துக்கு பெரிய ஒரு பணிச்சுமையாகவும் இது இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் அரசாங்கத்துக்கு பெரிய ஒரு நெருடலாகவும் இருக்கிறது. ஆனால் ஜனாதிபதி அவர்களை பொறுத்தவரை இந்த கல்வியை வந்து மாற்ற வேண்டும் என்பதில் அவருக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லாமல் அவர் மாற்றியே தான் ஆகணும். பிள்ளைகள் வந்து அஞ்சாம் அஞ்சு வயசு பிள்ளைன்னு சொன்னால் அஞ்சு வயசு பிள்ளை விளையாடத்தான் வேணும், சொந்தங்களோட போகத்தான் வேணும், கோயிலுக்கு மத தலங்களுக்கு போக வேணும், பிள்ளைக்கு ஃப்ரீடம் ஒன்று இருக்க வேணும். இப்படியான கல்வி சுமையில் பெற்றோர் ஓடுவது மட்டுமில்லாமல் பெற்றோருக்கு வந்து அது பணிச்சுமையாக மாறி இருப்பது. இதனால் வந்து கல்வி சுமையை மாற்றணும் என்றதுக்காக புதிய கல்வி திட்டத்தை வந்து கொண்டு வருகின்ற பொழுது இப்போ வந்து இந்த லிங்க் நான் ஏற்கனவே சொன்னது போல் ஓரின சேர்க்கையாளர்களுக்கான லிங்கை வந்து இந்த ஆறாம் ஆண்டு வகுப்பு புத்தகத்தில் போட்டதுனால வந்த பிரச்சனை. எப்படியாவது இவரை பதவி விலக்க வேணும்னு சொல்லி எதிர்கட்சியினர் வந்து திடசங்கற்பம் பூண்டதன் விளைவாக அவர் மீது பல்வேறுபட்ட நம்பிக்கையில்லா தீர்மானத்தை வந்து கொண்டு வருவதற்காக கடந்த பாராளுமன்ற அமர்வுகளில் வந்து திட்டம் போடப்பட்டது கரணி அமரசூரியவுக்காக. ஆனால் எதிர்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய கையொப்பம் வாங்க வேண்டும் அல்லது எல்லாரிடம் வந்து கையொப்பம் வாங்கிவிட்டு அதுக்கப்புறமாக மாதத்தினுடைய முடிவு இருபதாம் தேதி இருபத்தோராம் தேதி அடுத்த பாராளுமன்ற அமர்வில் வந்து அதனை சபாநாயகரிடம் சமர்ப்பிப்பது அப்படின்ற முடிவில் வந்து எதிர்கட்சிகள் இருக்கிறார்கள். இதில் ஜனாதிபதி அவர்கள் குருநகல் பகுதியிலேயே இடம்பெற்ற ஒரு கூட்டத்தொடரில் சொல்லியிருக்கார், என்ன பிரச்சனை வந்தாலும் என்ன தலைகளாக நின்றாலும் நான் வந்து கரணி அமரசூரியவை வந்து பதவி விலக்குவதோ அல்லது இந்த கல்வி திட்டத்தை மாற்றுவதோ வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது சம்பந்தமாக கரணி அமரசூரிய சொன்ன விஷயம் வந்து நாங்கள் மாற்றிய கல்வி திட்டம் சம்பந்தமாக நாங்கள் கொண்டு வந்த நடைமுறையில் இதில் யாரையோ யாருடையதோ ஒரு திட்டமிட்ட சதி காரணமாக இந்த லிங்க் வந்து இந்த பாடப்புத்தகத்தில் பூத்தப்பட்டிருக்கு. நான் இது சம்பந்தமாக நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்போம். அது மட்டும் இல்லாமல் ஒரு லொஜிக்காக நாங்கள் யோசிச்சோம்னு சொன்னால் யாரோ செஞ்ச பிள்ளை இந்த லிங்கை யாரோ போட்டிருப்பார்கள், கல்வி திட்டத்தை கொண்டு வந்திருப்பாங்க, லிங்கை யாரோ போட்டதுக்காக உடனடியாக கரணி அமரசூரிய வந்து வெளியேற்றுங்க அப்படின்னு சொல்கிறது வந்து சமூகத்திலேயே அல்லது வந்து அரசாங்கத்தில் வந்து நடக்க போகிற விஷயமும் இல்லை. இல்லை இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால் கரணி அமரசூரி அமரசூரிய அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை சம்பந்தமான விடயங்களையும் வந்து பொது வழியில் இழுத்து விட்டமை, அதாவது வந்து அவர் வந்து ஒரு பெண்ணாக இருப்பதற்கான தகுதியற்றவர், அதாவது வந்து அவர் குழந்தை இல்லை என்பதை காரணம் காட்டி அவரை வந்து பெண்ணாக இருப்பதற்காக தகுதியற்றவர் அப்படின்ற வகையிலே வந்து சொல்லப்படுது. ஆனால் கரணி அமரசூரிய அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார், நான் வந்து இப்பொழுது பாட்டியாகி விட்டேன், அதாவது வந்து தன்னுடைய அக்காவினுடைய மகளுக்கு வந்து பிள்ளை பிறந்திருக்கிறது, தன்னுடைய அக்கா அண்ணா எல்லாருமே வந்து ஆஸ்திரேலியா இருக்கிறார்கள், தனக்கு வந்து இது ஒரு பெரிய பிரச்சனையாகவே இல்லை அப்படின்ற மாதிரி கரணி அமரசூரிய அவர்களும் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த விஷயம் சம்பந்தமாக தெளிவூட்டல் ஒன்று வேணும் என்பதற்காக என்ன நடந்திருக்கிறதுன்னு சொல்லி சொன்னால், எங்களுடைய மல்வத்து பீடாதிபதிகள் அவர்களையும் போய் வந்து கரணி அமரசூரிய அவர்கள் வந்து இதற்கான தெளிவூட்டலை வந்து வழங்கியிருக்கின்ற விஷயம் வந்து சமூக ஊடகங்களை செய்திகளாக பரப்பப்படுகிறது. இந்த நேரத்தில் வந்து தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களும் வந்து சொல்லியிருக்காங்க, நாங்கள் கரணி அமரசூரியவருக்கு எதிராக வந்து எந்த விதமான எதிர் நடவடிக்கைகளை நாங்கள் எடுக்க போறதில்லை, அதுக்காக நாங்கள் கையொப்பமிட போவதும் இல்லை, அவர் மீது நடவடிக்கை எடுக்க போவதும் இல்லை, இதுக்கான சரியான ஆதாரங்கள் எதுவும் இல்லாமல் பொய்யான ஒரு தகவலை பரப்பி பொய்யான ஒரு விஷயத்தை வந்து பரப்புகிறார்கள் அப்படின்ற விஷயத்தை வந்து ஸ்ரீதரன் எம்பி அவர்களும் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் செய்தி ஊடகங்களை பொறுத்தவரையில் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஜேவிபி தலைவராக இருக்கிற விமல் வீரவன்ச அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அகிம்சை வழி போராட்டத்தையும் கொண்டு வந்திருந்தார். யாருக்காகன்னு சொன்னால் கரணி அமரசூரிய அவருக்கு எதிராக அகிம்சை வழி போராட்டத்தில் வந்து வந்திருந்தார். அது பெருசாக வெற்றி அளித்ததா அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுவும் பெரிய ஒரு வெற்றி அளித்த மாதிரி தெரியவில்லை. அது மட்டும் இல்லாமல் இதர பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே இதில் வந்து ஆளுங்கட்சியில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவருக்கு கரணி அமரசூரியவருக்கு ஆதரவாக இருக்கின்ற பொழுதும் கரணி அமரசூரிய அவர்கள் சொல்லியிருக்காங்க, இதில் வந்து எங்கேயோ ஒரு மிஸ்டேக் நடந்திருக்கிறது, இந்த மிஸ்டேக்கை வந்து நாங்கள் இந்த தவறு வந்து நடந்தது இதை நாங்கள் திருத்திக் கொள்வோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், இப்போ இருக்கின்ற எதிர்கட்சியினுடைய தலைவராக இருக்கிற சஜித் பிரேமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்காங்க, ஜனாதிபதியும் அதே மாதிரி பிரதமர் அவர்களையும் சேர்ந்து வந்து நாட்டை வந்து வேறு திசைக்கு கொண்டு போகிறார்கள், இவர்கள் வந்து பதவி விலக வேண்டும், நாட்டை நான் பாதுகாப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன், நாட்டை நான் கட்டியெழுப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன், நான் ஜனாதிபதியாகி என்னுடைய நாட்டை மீள கொண்டு வருவதற்கு என்னால் முடியும் அப்படின்னு சொல்லி சஜித் பிரேமதாஸ் அவர்களும் வந்து ஊடகங்களிடம் வந்து செய்திகளை சொல்லியிருக்கிற விஷயம் வந்து பேசப்படுகிற ஒரு விஷயமா இருக்கிறது. ஆனால் உண்மையில வந்து இந்த அரசாங்கத்தை பொறுத்தவரையில் இந்த கல்வி திட்டத்தை மாற்ற வேண்டும் என்பதில் வந்து மாற்று கருத்து இல்லாமல் முன்முனைவாக போராடி கொண்டிருக்கிறது. கல்வி திட்டங்கள் எல்லாமே வந்து புதிதாக வரப்போகிறது. அதாவது வந்து இப்போ வந்து ஆரம்ப கல்வியிலிருந்து உயர்தர கல்வியிலிருந்து யூனிவர்சிட்டியிலிருந்து எல்லாமே இந்த கல்வி திட்டத்தை வந்து மாற்ற வேண்டும் என்பதை உன்னிப்பாக நிற்கிறது. இதில் இன்னும் ஒரு விஷயம் வந்து இந்த பிரேம யார் பிரேமதாசா அல்ல, ராஜபக்ச குடும்பத்தினர்களுக்கும் இதுகளுக்கும் இடையில வந்து தொடர்புகள் இருக்கிறதா, அல்ல அவர்களினுடைய உந்துதலில் தான் இந்த விஷயம் வந்து இவ்வளவுக்கு பெரிதாக வந்ததா அப்படின்ற விஷயத்துல வந்து சமூக ஊடகங்களில் இன்னும் ஒரு கருத்தாய்வு வந்து பெரிதாக பே பார்க்கப்படுகிறது. என்ன சொன்னால் இது என்னென்னு இந்த பிரச்சனை இவ்வளவுக்கு பூதாகரமாகி ஒரு சின்ன விஷயம் லிங்க் தானே போடப்பட்டிருக்கு, அதை வந்து எப்படி அது அச்சிட்டதுக்கு அப்புறமாக அது சரிபோல பார்த்து அதை வந்து ரிமூவ் பண்ணப்பட்டிருக்கும். இதை வந்து இவ்வளவுக்கு பூதாகரமாக்கியது யார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பெரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆனால் உண்மையில வந்து இந்த கல்வி திட்டம், அதாவது வந்து இந்த ஓரின சேர்க்கை அப்படின்ற கல்வி திட்டம் இலங்கையை பொறுத்தவரையில தேவையா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த விஷயம் வந்து தேவையில்லை. அதுக்கான விழிப்புணர்வை கொடுத்துருக்கலாம். ஆனால் இப்படியான ஒரு விஷயம் வந்து வருவது வந்து இங்கே வந்து பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. ஓரின சேர்க்கையாளர்களை வந்து இல்லாமல் பண்ணணுமே ஒழிய அவர்களை கூட்டுவது அப்படின்றது வந்து உண்மையில ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாகவும் சமூக ஊடக பரப்பில் பெரிதாக பேசப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரையில் ஓரின சேர்க்கையாளர்களுக்கான எந்த விதமான அங்கீகாரமும் இல்லை. புலம்பெயர் தேசங்களில் வந்து ஓரின சேர்க்கையாளர்களுக்கான அங்கீகாரம் இருக்கிறது. இதில் இன்னும் ஒரு குறிப்பாக ஒரு விஷயம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நான் அண்மையில் ஒரு கனடாவில் கூட எங்களுடைய தமிழ் சகோதரிகள் ஓரின சேர்க்கையாளர்கள் வந்து திருமணம் செய்த பொழுது பெரிதாக ஒரு பெரிய பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. இது சம்பந்தமாக எங்களுடைய எங்களுடைய தமிழர்கள் கலாச்சாரத்தில் அல்ல இலங்கையினுடைய ஆசிய நாடுகள் ஆசிய நாடுகள் சொல்லப்படுவது பொழுது இலங்கை இந்தியாவுடைய கலாச்சாரங்களை வந்து இந்த ஓரின சேர்க்கையாளர்கள் இல்லை. குறிப்பாக எங்களுடைய தமிழர்களை பொறுத்தவரையில் ஓரின சேர்க்கையாளர்கள் அப்படின்றது வந்து தடை செய்யப்பட்ட ஒரு விஷயமாக ஒரு காலகட்டங்களில் இருந்தது. அப்படியான ஒரு விஷயமே இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்பொழுது இப்போ நாட்டினுடைய கல்வி நிலைமைகளில் வந்து இப்படி மாற்றங்கள் கொண்டு வருகின்ற பொழுது, அது மட்டும் இல்லாமல் புதிய புதிய தொழில்நுட்பங்களின் ஊடாக பிள்ளைகள் வந்து பல விஷயங்களை வந்து இப்போ பார்க்கிறார்கள், அறிகிறார்கள். ஏஐ தொழில்நுட்பத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் வந்து இந்த ஒரு விஷயம் வந்து இப்போ ஒரு விஷ பாரதூரமான விஷயமாக இலங்கையை பொறுத்தவரையில் பார்க்கப்படுறது. எங்களுடைய சிறார்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எல்லாருக்குமே இருக்கிறது. குறிப்பாக பெற்றோர்கள் உங்களுடைய பிள்ளைகளை இந்த விடயத்திலிருந்து பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு தான் இருக்கிறது அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.